Astro Jawahar channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, புலிப்பாணி ஜோதிடம் 36வது பாடலை இனி பார்க்கலாம். குளிகன் நிலைமை. குளிகன் ஐந்தாம் இடத்திலும் ஆறாம் இடத்திலும் இருந்தால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை இந்த பாடல் தெரிவிக்கிறது. இனி பாடலுக்குள் செல்லலாம். கூறினேன் கிரி ஐந்தில் முடவன் பிள்ளை, குணமாக வாழ்வனடா செய்க்கு தோஷம். தேறினேன் வீரனடா சத்ருபங்கன், திடமாக வாழ்வனடா தனமும் உள்ளோன். ஆறினேன் அயன் விதியும் மெத்த உண்டு, அப்பனே அடுத்தோரை காக்கும் வீரன். கூறினேன் குளிகனுமே ஆறில் நிற்க, கொற்றவனே இப்பலனை கூறினேனே. பாடலின் பொருள்: சனி மைந்தனான குளிகன் ஐந்தாம் இடத்தில் இருக்கப்பெற்ற ஜாதகன் மிக்க குணவானாக இருப்பான். ஆயினும் அவன் புத்திரதோஷம் உடையவனாக இருப்பான். இவன் மிகச்சிறந்த வீரனாக இருப்பான். எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடியவனாக இருப்பான். மிக தீர்க்கமான மன உறுதி படைத்தவனாக இருப்பான். மிக்க செல்வ செழிப்பு உள்ளவனாகவும் நல்ல பேரும் புகழும் உடையவனாகவும் இருப்பான். அடுத்து ஆறாம் இடத்தில் குளிகன் இருக்க பெற்ற ஜாதகன் மற்றவருக்காக வாழ்க்கையை நடத்துவான். நீண்ட ஆயுளை பெற்றிருப்பான். பிறர் நலம், எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவனாக இருப்பான் என்று புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். இந்த பாடலின் விளக்கம்: ஐந்தாம் இடத்தில் குளிகன் இருந்தால் அவன் மிக்க செல்வச்சீமானாய் இருப்பான், மன உறுதி படைத்தவனாக இருப்பான், எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடியவனாக இருப்பான் என்றெல்லாம் கூறப்பட்டது. ஆனால் ஐந்தாம் இடம் என்பது புத்திர சந்தானத்தை குறிப்பிடும் பாவம். ஆகவே புத்திர சந்தானம் என்ற அளவில் அவன் தோஷம் உடையவனாக இருப்பான். புத்திர தோஷம் பெற்ற ஜாதகனாக இருப்பான். ஆறாம் வீட்டில் குளிகன் இருந்தால் மிக்க வீரமுடையவனாக இருப்பான், எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடியவனாக இருப்பான், பிறரை காப்பவனாக இருப்பான். அதாவது பிறர் நலம் வேண்டுபவன் ஆக இருப்பான். பிறருக்கு வரும் துன்பங்களுக்காக தான் முன்னின்று அதை தடுப்பவனாக இருப்பான். பொதுவாக ஆறாம் இடம் என்பது ருண ரோகஸ்தானம். ருணம் என்றால் கடன், ரோகம் என்றால் வியாதி. பாவக்கிரகங்கள் துஸ்தானங்களில் இருக்கப்பெற்றால் அந்த பாவம் கெட்டுவிடும். காரகோ பாவனாஸ்தி என்பார். மாந்தி என்பது சனியின் தன்மைகளை அடியொற்றியே பலன்களை வெளிப்படுத்தும். அந்த வகையில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பது போல இந்த ஜாதகம் ஆறாம் இடத்தில் இருந்தால் அவன் எதிரிகளை வெற்றி கொள்பவனாக இருப்பான். எதிரிகளால் வரக்கூடிய துன்பங்களில் இருந்து மற்றவர்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பவனாக இருப்பான் என்று இங்கு சொல்லப்பட்டது. ஆகவே அவன் எதிரிகளை வெற்றி கொண்டு வீர தீர பராக்கிரமங்கள் செய்பவனாக இருப்பான் என்று இந்த பாடலில் விவரிக்கப்பட்டது. நேர்களே, இனி அடுத்தொரு பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.